கல்யாண அமைப்பில் அனுகூலம் காணப்படும். ஒரு குடும்பம் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு வரும்.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஒரு சாதாரண ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட் இல்லைன்றது கூட வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் டப்புன்னு ஒரு நல்ல சந்தோஷமான வீடு கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான சோதனைகளும் இல்லாத ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குங்க. திருமணம் போன்ற அமைப்புகள், புத்திர பாக்கியம் போன்ற அமைப்புகள், இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அமைப்புகள் அத்தனையும் கிடைத்து நல்ல விதமான யோக ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க.
அதனால் நிறைய பேருக்கு தொழிலில் பயங்கர வகை வளர்ச்சி, பெரிய சாதனையாளர்களாக உங்களுக்கு மாறுவீங்க. இந்த காலகட்டங்களுக்கு மிதுனத்துக்கு அற்புதமாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, செக்கு கேஸு, அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் இருக்கவங்களுக்கு பூரா 100% தீரும். ரொம்ப நாள் 30 வயசை தாண்டின பெண்கள், ஆண்கள், இவங்களுக்கு உறுதியான கல்யாணம் உண்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக குரு வழிபாடு, ஆலங்குடி, தென்குடி திட்டை, ராகவேந்தர் இதெல்லாம் முக்கியம். மிதுனம் கண்டிப்பாக 24 வயசு ஆனாவே ஹெல்த்து தான் பார்த்துக்கணும். சின்ன வயசு ஹார்ட் அட்டாக் வராதெல்லாம் கிடையாது. ஆனால் ஹெல்த்தை போட்டு பார்த்துரும் மிதுனத்துக்கு. ஏற்கனவே ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கரெக்டாக மருந்து மாத்திரைலாம் எடுக்கலைன்னா மாட்டிப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். அதே சமயம் மிதுனத்துக்கு பிள்ளைங்க விஷயத்தில் அனுகூலம் சூப்பராக இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்யாணம், குடும்பத்தில் புது வரவு, ஏற்கனவே குழந்தை இருந்தாலும் இன்னொரு குழந்தை ரொம்ப டக்குன்னு செட் ஆகிடும். ஸோ அதை பெற்றுக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். சந்தோஷமாக இருக்கும். கல்யாண அமைப்பில் அனுகூலம் காணப்படும். ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகி பிரச்சனை ஆகி மன வளர்ச்சியில் இருந்த மிதுனத்துக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கும். கணவனாக இருந்தால் மனைவியால் நன்மை, மனைவியாக இருந்தால் கணவனால் நன்மை. ஒரு குடும்பம் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு வரும். தெய்வ வழிபாடுகள் அதிகமாக போகக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். சனி 10ல் வந்தாலும் தான் ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். 9ஓட நல்ல அமைப்பெல்லாம் கொடுக்கும். குரு வந்து நிற்கிறதுனால கொஞ்சம் மற்றவங்க விஷயத்தில் அட்வைஸ் பண்ணக்கூடாது, ஹெல்த்து பார்த்துக்கணும். அதே போல் கண்டிப்பாக எக்ஸசைஸ் வந்து பண்ணக்கூடிய ராசியில் மிதுனம் வருது. அதே போல் வந்து சுபவிரயம் ஏற்படும். சுபவிரயம்னா ஒரு சாதாரண ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட் இல்லைன்றது கூட வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கெல்லாம் டப்புன்னு ஒரு நல்ல சந்தோஷமான வீடு கிடைக்கும். வண்டி வாகனம் அதிகமாக மாற்றக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம் வருவாங்க.
திடீர்னு லைம் லைட்டுக்கு வருவாங்க, பேர் புகழ் பெறுவாங்க. அரசியலில் முகவரியே தெரியாத மிதுன ராசிக்காரங்கெல்லாம் 2026 ரொம்ப சக்ஸஸ் பண்ணுவாங்க. நல்ல டக்கு டக்குன்னு டெவலப் ஆவாங்க. தெய்வ கோயில்களுக்கு, விடுபட்ட கோயில்களெல்லாம் போவாங்க. அதிகமாக கோயில் சுற்றக்கூடிய ராசியில் வந்து மிதுனம் வரும். அடுத்தது மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர் பெரியோர்களுக்குடைய நீண்ட நாள் கனவை மிதுன ராசிக்காரர்கள் சின்ன பசங்களாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஆனால் இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம்னு ஏதாவது ஒன்று வந்தால் ஏற்றுக்கணும். இல்லை இல்லை இந்த ஊரை விட்டு போக முடியாது, இந்த ஊரில் இங்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பஜ்ஜி கடை ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் சாப்பிட்டுருந்தா நான் உட்காந்துருந்தேன் அப்படியெல்லாம் இல்லை. டக்குன்னு சேஞ்ச் ஓவர் வந்தால் ஓடிடணும். அதே போல் வேலையில் சேஞ்ச் ஓவர் வந்தால் ஓடிடணும். இல்லைன்னா இருக்கிற இடத்துல வேலையை விட்டு நம்மளே துரத்திடுவோம். அதனால் மிதுனம் வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மிதுனத்துக்கு கண்டிப்பாக ஹெல்த்து பார்த்துக்கணும். உக்கர தெய்வ வழிபாடு நன்மை தரும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறந்த மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு வரும். என்ன, மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் இடத்துல குரு பகவான் உட்காந்து வலிமையாக உட்காந்து 8ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 6, 8, 12 சுபத்துவம் என்பதை வச்சு நான் அந்த வருஷத்தை ரெண்டாக பிரிப்பேன். வருடத்தின் ஆரம்பத்தில் வெளிநாடு வெளிமாநிலம்னு அடிக்கடி பயணம் போகக்கூடிய சூழல்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போது 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி 10ஆம் இடத்திற்கு மாற ஒரு நிலையில் வந்து அப்படியே 9ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும், அதாவது கேதுவும் ராகுவும், ராகு கேதுக்கள் 3ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல வர்றது யோகம். ரெண்டு கிரக பயிற்சி உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறது. அதாவது முதலாவதாக ஜூன் மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியில் கேது 3ஆம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய யோகம். ராசியிலேயே குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு வருகிறது யோகம். அதனால் 2025 பெரிய கஷ்டங்களை ஏற்படுத்தாது. இப்போ தானங்க அஷ்டமச்சனியுடைய பயங்கரமான கஷ்டங்களெல்லாம் மிதுன ராசிக்காரங்க அனுபவிச்சிங்க. 2020, 21, 22 போட்டு உங்களை பெரட்டி எடுத்துருச்சுன்னு தானே அர்த்தம். அதுலேயும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 2023 வரையே சோதனைகள் இருந்ததே. பழைய மாதிரி கஷ்டங்கள் எதுவும் 2025ஆம் ஆண்டு வந்துடாதுங்க. பயணங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. மே மாதம் வரைக்கும் பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த பயணங்கள் வந்து வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் மீது ஈடுபாடு, இந்த மாதிரியான அமைப்புகள். கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஒரு லாஸ் முதல்ல வந்திருந்தால் கூட பிற்பாடு லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள். சில பல அமைப்புகளில் ஆன்லைன் போன்ற அமைப்புகளில் ஒரு ஈடுபாடு, சோசியல் மீடியாவில் கொஞ்சம் கவனங்கள், இது போன்ற அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். பெருத்த சோதனைகள் எதுவுமே இருக்காது. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் பேசி பிழைக்கக்கூடிய தொழில் அமைப்புகளில் சொல்லப்படக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் வழக்கறிஞர் பெருமக்கள், மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஆண்டாகவே அந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு.
எண்ணியது நடக்கும், முயற்சிகள் பலிக்கும், தொழில் கை கொடுக்கும், வேலை நிரந்தரமாக இருக்கும், வியாபாரம் நல்ல விதமாக இருக்கும், விவசாய பெருமக்கள் நல்லா இருப்பாங்க. ஒரு எந்திரத்தை, ஒரு சிறு குறு தொழில்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிஷினை, ஒரு காரை, ஒரு பைக்கை, ஒரு ஆட்டோவை வச்சுக்கிட்டு தான் தொழில் பண்ணுறேன் என்று சொல்லப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான சோதனைகளும் இல்லாத ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குங்க. ஒரு 3 பெயர்ச்சி இல்லையா? சனி 10ஆம் இடத்திற்கு வர்றது கூட அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது. சனி 10ஆம் இடத்திற்கு போவதால் என்ன நடக்கும்? இது வரைக்கும் அப்பா கிட்ட எந்த விதமான இதையும் அனுபவிக்க முடியாமல், அப்பாவின் சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து அவங்களோட சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் வரும். கடந்த காலத்தில் அப்பாவோட சண்டை சச்சரவுகள், முரண்பாடுகள் போன்றவைகள் இருந்தவர்கள், பங்காளி சண்டைகள் போன்றவைகளை அனுபவித்தவர்கள், சொந்த ஊருக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்திலிருந்து நல்ல மாற்றங்கள் வந்து குடும்பம் ஒன்றிணையக்கூடிய ஒரு தன்மை, சொந்த ஊருக்கு போகக்கூடிய, திரும்பக்கூடிய, பூர்வீக இடத்துல வசிக்கக்கூடிய, பூர்வீக தொழில்களை செய்யக்கூடிய அத்தனை மாற்றங்களும் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. ஆக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல கேது ஜூன் மாதம் வருவது, மே மாதம் ராசியில் குரு பகவான் வந்து ராசியை பொலிவுபடுத்துவது, அதன் மூலமாக 7ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக திருமணம் போன்ற அமைப்புகள், புத்திர பாக்கியம் போன்ற அமைப்புகள், இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அமைப்புகள் அத்தனையும் கிடைத்து நல்ல விதமான யோக ஆண்டாகவே அமைஞ்சிருக்குங்க. 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். ஆகவே மிதுன ராசிக்காரங்க இந்த புத்தாண்டை வரவேற்கத்தான் செய்வீங்க.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சனி போறாரு, என்ன பண்ணுவாரோ தெரியலையே அப்படிங்கிற பயத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிலிருந்து 2027ஆம் ஆண்டு வரைக்கும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு சனி போகிறார். சனி போய் தன்னுடைய காரகத்துவமாக இருக்கக்கூடிய தொழிலுக்கான ஸ்தானத்துல போய் உட்காரும் பொழுது நம்முடைய வேத ஜோதிஷத்துல ரொம்ப சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான வாக்கியம், it's something called as a formula கூட சொல்லலாம். காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா, தான் தன்னுடைய வீட்டில் போய் உட்கார்ந்து தன்னுடைய வேலையை செய்யும் பொழுது சிறப்பான லாபங்கள் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அது விருத்தி அடையும். அந்த வேலை அவரை விட்டு அவர் யாருமே நல்லா பண்ண முடியாது. அந்த மாதிரி இடத்துக்கு போய் உட்கார்ந்துருக்க போறார். அதனால நிறைய பேருக்கு தொழிலில் பயங்கர வகை வளர்ச்சி, அசுர சாதனை புரியக்கூடிய, அது தொழிலில் சொல்றேன், பெரிய சாதனையாளர்களாக உங்களுக்கு மாறுவீங்க. 10ஆம் இடத்துக்கு சனி வந்து உட்கார போறாருன்னா வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய சும்மா மரத்தடியில படுத்து உறங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கூட டக்குன்னு ஏதோ பெரிய கட்சியிலேருந்து கூப்பிட்டு அவர் பெரிய பதவியெல்லாம் கொடுத்து அப்படியே கிடுகிடு கிடுகிடுன்னு வளர்றதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்போம். சார் அவர் பூ வித்துட்டு இருந்தார் சார், நேற்று டேட்டுக்கு அவர் தான் வந்து சிஎம் மினிஸ்டர்லாம் நிறைய பேர் நீங்கள் அந்த கதை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்ந்தாருன்னா கேந்திரங்கள்னு சொல்லுவோம். 1 4 7 10 ஒரு வேலை கிடையாது, 3 4 வேலை சேர்த்து பண்ற மாதிரி வரும்.
புது தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி வரும். நிறைய இடங்கள்ல நீங்கள் பிரான்ச் போடுற மாதிரி வரும். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு சனி உட்கார்றாருன்னா கண்டிப்பாக 2, 6, 10 கூடிய பாவங்களை செயல்படுத்துவார். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் 2, 6, 10 கூடிய இடங்கள்ல குரு அல்லது சுக்கிரன் இருக்கும் பொழுது சரியான முன்னேற்றம் இருக்கும். 10ஆம் இடத்துல குருனா என்ன சொல்ல வரேன்னா, விருச்சிகத்துல குரு இருக்கணும், இல்லை அது சுக்கிரன் இருக்கணும். கடகத்துல குரு இருக்கணும், இல்லை சுக்கிரன் இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் செம்ம ஏற்றம் இருக்கும், அசாத்தியமான முன்னேற்றம். இவங்க அத்தனை பேருக்கும் வேலை இல்லைன்னு சொல்றமே இல்லை, எங்கே வேணாலும் நடக்கும். நிறைய பேர் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகுறது, படிக்கிறதுக்கு நம்பர் 1 படிக்கிறது. ஃபேமிலி இனிமேல் வந்து அந்த லெவல் மாறும், லெவல் மாறும்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு படத்தில் வந்து சந்தானம் சொல்லிட்டு இருப்பார், நம்மளுடைய ஃபேமிலியோட லெவல் மாறணும், லெவல் மாறணும்னு. இப்போ நடக்கும். மிதுனத்துக்கு லெவல் மாறக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். இந்த சனி பார்வையினால் என்ன நடக்கும்? 4, 8, 12 கூடிய இடங்களை சனியுடைய பார்வை விழுகும். ஏன்னா பொதுவாகவே மறைவு ஸ்தானங்கள்னு சொன்னாவே 6, 8, 12ன்னு சொல்லுவோம். அதில் 4ஆம் பாவத்தை சேர்த்துக்கலாம். சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் இடம். அப்போ சுகமாக நீங்கள் இருக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்போ உழைச்சிட்டே இருப்பீங்க. உடம்புலேருந்து வேர்வை வெளியே வரணும், பெண்டை கலட்டும், சுத்த வைக்கும், தப்பே கிடையாது. ஆனால் வேலை பட்டை கலப்புமே, பணப்புழக்கத்தை தாராளமாக்குமே. 8, 12 கூடிய இடங்கள் பொதுவாகவே கெட்ட இடங்கள், மறைவு ஸ்தானம், ரகசிய ஸ்தானம், மர்மஸ்தானம், என்ன வேணா சொல்லலாம். அந்த இடத்துக்கு சனி அப்படிங்கக்கூடிய குரூர கிரகம் பார்வை விழும் பொழுது காரகோ பாவ விருத்தி அடையும். ஏன்னா கெட்ட இடங்களுக்கு கெட்ட பார்வை விழுகும் போது கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லவன் கெட்டுட்டான்னு வைங்க, ரொம்ப கஷ்டம். ஆனால் கெட்டவன் கெட்டு போயிட்டான்னா அதுதான் ராஜயோகம். இந்த காலகட்டங்களுக்கு மிதுனத்துக்கு அற்புதமாக இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபேமிலி, குழந்தை, அந்யோன்யம், வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, செட்டில் ஆகிறது, கடன்லேருந்து வெளியே வருவது, நோயிலேருந்து வெளியே வருவது, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். 100% பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதில் உங்களுக்கு டவுட்டே கிடையாது. அற்புதமான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஹனுமந்தாபுரம் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு கும்பகோணம் பக்கத்துல. அங்க இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று உங்களுடைய தான தர்மங்கள் செய்வது பெரிய மாற்றத்தை கொடுக்கும், உங்க லைஃப்பை மாற்றி கொடுக்கும். ஏன்னா சனிக்கு கண்ட்ரோல் ஆறவர் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் மட்டும்தான். ஆஞ்சநேயர் மட்டும்தான் சனியை கண்ட்ரோல் பண்ண முடியும். வீடு குருவுடைய வீடாக இருக்கனால வெண்ணெய் தானம் பண்ணும். வெண்ணெய் காப்புக்கு நீங்கள் போய் தானம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு.
சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 80, பொருளாதார ஏற்றம் 100, தைரியம் தன்னம்பிக்கையுடன் அசாத்தியமான வலிமையுடன் செயல்படக்கூடிய மிதுன ராசி நண்பர்களாக இருக்க போறீங்க.
எல்லா ராசிக்கும் ஒரு வருடம் குரு இருக்கும். ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் பெரிய பிரச்சனையே இல்லை.
ம்.
ஆரம்பிக்கிற மே மாதத்தில் தான் உள்ளே வராரு, ஒரு 4-5 மாதம் இருப்பார், அதுக்கு பின்னாடி கடகத்துக்குள்ளே போயிடுறாரு.
ம்.
அதனால் பெரிய கஷ்டங்கள் படமாட்டாங்க. அப்புறம் 10ல் சனி வர்றது ரொம்ப பெரிய விசேஷம்தான்.
ம்ஹ்ம்.
என்னங்க, 10ல் வந்து குரு தான் வரக்கூடாது.
ம்.
பாவர்கள் 10ல் வந்தால் தொழில் ஆரம்பிப்பாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்.
இதில் 3ஆம் இடம் வந்து விஜய வீரிய ஸ்தானம்னு சொல்கிற இடங்க, ரொம்ப அற்புதமான இடம்.
வீரிய
3ஆம் இடத்துல ஏதேனும் ஒரு கோச்சாரத்தில் பாவகிரகம் இருக்கணும், அல்லது ஜனன காலத்துலேயும் பாவகிரகம் இருக்கணும். அப்போ 3ஆம் இடத்துல கேது இருக்கும்போது ரொம்ப பெரிய விசேஷமாக இவங்களுக்கு வெற்றிகள் தெரியும்.
ம்ஹ்ம்.
இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, செக்கு கேஸு, அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் இருக்கவங்களுக்கு பூரா 100% தீரும்.
ஓகே.
சொத்து வழக்குகள்லாம் பிரச்சனை தீருது.
ம்.
அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்களில் மிதுனத்தில் இருந்தாங்க பாருங்க, பிரச்சனை இல்லை, அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் தீருது. அப்புறம் சிறு வியாபாரிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. பயணம் மேற்கொள்ளணும். இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா நமக்கு விசாலாம் நிறையா கிடைக்கிறது இல்லை, இவங்களுக்கு விசா கிடைக்கும்.
ம். ம். ஓ!
ஆமாம், அதே மாதிரி அமெரிக்காவில் விசா கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், உறுதியாக கிடைக்கும்.
ம்ஹ்ம்.
அப்புறம் ஜென்மத்தில் ரொம்ப நாள் 30 வயசை தாண்டின பெண்கள், ஆண்கள், இவங்களுக்கு உறுதியான கல்யாணம் உண்டு.
ம்.
ஏன் கேட்டிங்கன்னா, இப்போ ஜென்மத்தில் குரு வந்தால் இடப்பெயர்ச்சி உண்டு.
ம்.
அதாவது ஒரு இடத்தை ஸ்தான பேதம்னு சொல்கிறது, இருக்கும் இடத்தை பேதம் பண்ணிடுவார்.
வேதம் பண்ணிடுவார். ம்.
அப்போ பேதம் ஏற்படும்னா ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கா, உட்காந்துக்கிட்டே இருக்கப்ப வெளியேற்றுறக்கு வழியே இல்லை, போக மாட்டேன்றா கல்யாணம். இப்போ நீங்கள் நிறைய பிள்ளைகள் பாருங்கள், 20 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் எந்த பொண்ணாக இருந்தாலும் நீங்கள் கல்யாணத்தை கேட்டு பாருங்கள், எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம்னு சொல்லுவாள்.
வேணாம்.
இந்த பிரச்சனை இந்த வருஷம் தீருது. மிதுன ராசிக்கு பூரா ஒரு அற்புதமான திருமண வாழ்க்கை. அதே மாதிரி தாய்க்கு கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தாங்க பாருங்கள், தாய்க்கும் மாமியாருக்கும் மிதுனம் அடங்காது, இப்போ அமைதியாவாங்க.
ம்ஹ்ம்.
தந்தைக்கும் மாமனாருக்கும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, கணவன் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க.
ஆ.
இந்த அம்மாக்கள் 2 பேர் மேலேயும் அவங்களுக்கு எப்போதுமே ஒரு ஈடுபாடு கம்மியாக இருக்கும். அது வந்து குறைஞ்சு நார்மலாகுது. நல்ல புத்திர பாக்கியத்தோட சுபிட்சமும் இந்த வருடம் உண்டு.
உண்டு.
சோனி அல்ட்ராவ 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.